ஈரோட்டில் 16 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியைச் சேர்ந்த ஹரிஷ் என்ற இளைஞர் கடந்த 2021 ஈரோட்டைச் சேர்ந்த 11ஆம் வகுப்பு சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்த நிலையில் ஹரிஷை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கு ஈரோடு மகளிர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது வழக்கை விசாரித்த நீதிபதி இளைஞர் ஹரிஷுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். சென்னை சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலைய வளாகத்தில் அமர்ந்து ரயில்வே காவலர் ஒருவர் ஹூக்கா புகைக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சிந்தாதிரிப்பேட்டை பறக்கும் ரயில் நிலைய வளாகத்தில் அமர்ந்து சீருடையில் இருக்கும் ரயில்வே காவலர் ஒருவர் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள ஹூக்கா எனப்படும் புகையிலை பொருளை பயன்படுத்துவதை பயணி ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ காட்சி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.